வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. யாருக்கு யார் கிரகணம் பிடிக்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். 2026இல் தேமுதிகவின் காலம் பிரேமலதா விஜயகாந்த். வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது திருவாரூரில் உள்ளம் தேடி இல்லம் நாடி என்ற பெயரில்தான் தேமுதிகவின் பிரச்சாரம் தொடங்கியதாம். கட்சியின் பொதுச்செயலர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த பிரச்சாரத்தில் தான் ஒரு பகுதியாக கேப்டன் விஜயகாந்த் நினைவாக ரத யாத்திரையும் நடைபெற்று வருகிறதா. அதாவது இதன் பகுதியாக திருவாரூரில் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் பிரச்சார பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். அப்போது பஸ் நிலையத்தில் உள்ள பெரியார் சிலைக்கு மாலைகளை அணிவித்து மரியாதையும் செலுத்தினாராம். பின்னர் கடைவீதி, நேதாஜி ரோடு, கிளவீதி வழியாக ரோடு ஷோ பொதுமக்களுடன் நடந்து சென்று சந்திப்பையும் மேற்கொண்டுள்ளார் அக்கட்சியின் பொதுச்செயலர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள். இந்த நிகழ்ச்சியில்தான் பெரும்பாலான தொண்டர்கள், பெண்கள் எல்லாம் உற்சாக வரவேற்பு அளித்தார்களாம். பலரும் அவர்களுடன் செல்ஃபி எடுத்தனர். முரசை அடித்த தொண்டர்களின் உற்சாகத்தையும் ஏற்படுத்தி பிரேமலதா பின்னர் பொதுமக்கள் மத்தியில் உரையாற்றினாராம். அப்போதுதான் அவர் கூறியதாவது, தமிழகத்தில் முழுவதும் 234 தொகுதிகளுக்கும் நேரடியாக சென்று மக்களை சந்தித்து வருகிறோம். எங்களுக்கு தேமுதிகவிற்கு எழுச்சியான வரவேற்பு கிடைக்கிறது. வரும் 2026 தேர்தலில் கண்டிப்பாக தேமுதிகவின் காலமாக அமையும் என்றும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம் என்று அவர் உறுதிபட தெரிவித்திருந்தாராம். அப்போதுதான் நாம் அமைக்கும் கூட்டணியே தமிழகத்தில் ஆட்சியை பிடிக்கும். கேப்டன் விஜயகாந்த் எப்போதுமே நம்முடன் தான் உள்ளார். அவரது உணர்வும் சொத்தும் தமிழ் மக்கள்தான். இந்த மக்களுக்காகவே பாடுபட்டவர் தான் விஜயகாந்த் அவர்கள் என்று புகழாரம் சூட்டினாராம். திருவாரூருக்குள் வந்தவுடன் மக்கள் ரோடு ஷோ வசதி இல்லை, ரயில் வசதி இல்லை, படித்த இளைஞர்களெல்லாம் வேலை வாய்ப்பும் இல்லை என்று குற்றச்சாட்டுக்களை அடுக்கடுக்காக முன்வைத்தாராம். இவை அனைத்துமே கண்டிப்பாக 2026இல் கண்டிப்பாக தேமுதிக ஆட்சிக்கு வந்தவுடன் இதெல்லாம் கண்டிப்பாக சரி செய்யப்படும் என்ற நிலையில்தான் விஜயகாந்த் பிரேமலதாவின் அவர்களின் குறையாக கூறப்பட்டதாம். ஜனவரி 9ஆம் தேதி கடலூர் மாநாட்டில்தான் தேமுதிக மாநாட்டில் தொண்டர்களும் பொதுமக்களும் திரளாக கலந்து கொள்ள வேண்டும். இன்றிலிருந்தே தேமுதிகவின் 2.0 கவுண்டன் ஸ்டார்ட் ஆகிவிட்டது என்றும் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் உரையாற்றினார். அது மட்டுமன்றி 2026 சட்டமன்ற தேர்தலில் கடலூர் இலக்கும் மாநாட்டில்தான் நாங்கள் யாருடன் கூட்டணி அமைக்கப் போகிறோம் என்பதெல்லாம் எங்களது கட்சி ஆதரவாளருடன் நாங்கள் ஆலோசித்த பிறகே முடிவுகள் எடுக்கப்படும் என்று அக்கட்சியின் பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தெரிவித்திருந்தாராம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.